எழுப்புதல் எங்கும் பரவ செய்யப்பட வேண்டும். அப்பதான் அந்த எழுப்புதல் நிற்கும். ஒரு எழுப்புதல் வந்து அந்த எழுப்புதல் நிரந்தரமா ஒரு இடத்துல நிக்கணும், சபையில நிக்கணும்னா அந்த சபையிலே ஆவியானவருக்கு நம்ம முழு இடம் கொடுக்கணும். எழுப்புதலை பற்றி நிறைய புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புஸ்தகங்களெல்லாம் நான் படிச்சு பார்த்தேன். சில புஸ்தகங்களில் போட்டிருக்கிறாங்க ரிவைவல், அமெரிக்காவில் ஒரு எழுப்புதல் வந்தது, அப்புறம் இந்த இங்கிலாந்து தேசத்தில் ஒரு எழுப்புதல் வந்தது, ஸ்பெயினில் ஒரு எழுப்புதல் வந்தது, ஆஸ்திரியா தேசத்தில் ஒரு எழுப்புதல் வந்ததுன்னு போட்டிருக்கிறாங்க. அந்த எழுப்புதலில் ஒரு காரியம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு சின்ன குழுவினர் 10 வருஷம் ஜெபம் பண்ணாங்க. 10 வருஷம் எங்கள் தேசத்தில் எழுப்புதல் வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணாங்க. 10வது வருஷத்தில் இந்த எழுப்புதல் வந்தது. அந்த எழுப்புதல் காட்டு தீ போல பரவிற்று. 2 வருஷம் அந்த எழுப்புதல் நீடித்தது அப்படின்னு போட்டாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, அப்போ 3வது வருஷம் என்னாச்சு? 2 வருஷம் நீடித்தது, 3வது வருஷம் என்னாச்சு? மசாசுசெட் என்ற இடத்துல ஒரு எழுப்புதல் வந்தது, 4 வருடம் நீடித்தது. 5வது வருஷம் என்னாச்சு? அது எப்படி அது அணைந்து போனது? 10 வருஷம் ஜெபம் பண்ணாங்களாம், எழுப்புதல் வந்துச்சான், 2 வருஷம் நீடித்ததான். லாபமா நஷ்டமா? 10 வருஷம் ஜெபம் பண்ணா 10 வருஷமாவது நீடிக்க வேணாமா? 10 வருஷம் ஜெபம் பண்ண அதை பெருசா போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் அதை பற்றி பார்த்து நான் வேற ஒரு விதமா சிந்தித்தேன். அது 4 வருஷம் நீடித்ததே, 5வது வருஷம் அது எப்படி அணைந்தது? அதுக்கு என்ன காரணம்? நான் ஒரு காரணத்தை கண்டுபிடித்தேன். சபை இல்லாமல் வருகிற எழுப்புதல்கள் ஆயுள் குறைவு. சபையோடு சேர்ந்து எழுப்புதல் வந்தா தான் அந்த எழுப்புதல் நிரந்தரமாய் நிற்கும். வீதியிலே தோன்றுகிற எழுப்புதல்கள், வெளியிலே தோன்றுகிற எழுப்புதல்கள் நிரந்தரமாய் நிற்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால்தான் கர்த்தர் முதல் நூற்றாண்டுல எழுப்புதல் வந்த அன்றைய தினமே அதை சபையாய் மாற்றி விட்டார். அப்ப சபை ரொம்ப முக்கியம். எழுப்புதலை கொண்டு போகிற சபை முக்கியம். அப்ப அந்த சபை என்ன செய்யணும்? அந்த எழுப்புதல் அணைந்து விடாமல் அதை எரியூட்டி கொண்டே இருக்க வேண்டும். அதை எரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டீங்க, எழுப்புதல் வந்த உடனே நமக்கு அதுல நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். ஜனங்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க, நிறைய காணிக்கை கொடுப்பாங்க. எங்க கூட்டம் நடத்தினாலும் திரளான ஜனங்கள் வருவாங்க, கைதட்டுவாங்க, ஆர்ப்பரிப்பாங்க. நாம் அதிலே சந்தோஷப்பட்டு அதிலே நின்று விடக்கூடாது. சில நேரத்தில் சந்தோஷம் நம்முடைய கண்ணை மறைச்சிரும். சில நேரத்தில் சில பெரிய கேளிக்கைகள் நம்முடைய கண்ணை மறைத்து விடும். நம்மை விட்டு ஒரு பெரிய காரியம் நழுவுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். உயர்வு வரும்போது தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஜனங்கள் வரும்போது தான் ரொம்ப கவனமா இருக்கணும். இயேசுனுடைய தாயார் கூட பாருங்க, இயேசுனுடைய பெற்றோர் கூட பண்டிகையில இயேசுவை தொலைத்து விட்டார்கள். நம்ம இது மாதிரி தான் நிறைய பண்டிகைகள்ல தான் இயேசு தொலைச்சிடுறோம். பாருங்கள், சந்தோஷம் வரும்போது இயேசுவை தொலைச்சிருவாங்க. ஐயோ, எங்க இங்கே இருந்தாலும் இருந்தார் என்று நினைத்தேன், அவர் போயிட்டார்.
எப்பவோ களியாட்டுக்கள்ல தான் இயேசுவை தொலைச்சிடுறோம். எழுப்புதலை நமக்கு நிறைய சந்தோஷங்கள் இருக்கிறது. என்ன செய்தி கேட்கறதுக்கு ஜனங்கள் வர்றாங்க, மேடை போடணும், பந்தல் போடணும், டியூப்லைட் கட்டணும், பெரிய பெரிய ஆர்க் லேம்புகள் போடணும், ஜனங்களை திரளாய் கூட்டணும், வருகிறவர்களை ஜெபம் பண்ணி கீழே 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 விழ வைக்கணும், எந்திரிக்கணும், போகணும், ஜனங்கள் எல்லாம் வரணும் அப்படின்னு வந்து அதுக்குள்ள போயிடுவாங்க. போன போது கொஞ்சம் கொஞ்சமா இந்த பவர் குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். எழுப்புதல் என்பது அனல் மூட்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்து அனல் மூட்டி எழுப்பும்படிக்கு அனல் மூட்டிக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது. அவர்கள் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. எழுப்புதல் வந்தும் சபை பெருகியும் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை முதல் நூற்றாண்டுல. அப்படி இல்லாமல் அந்த எழுப்புதல்ல வருகிற சந்தோஷத்தை பின்பற்றி போக ஆரம்பிச்சதுனாலதான் 4 வருஷம் நீடித்தது, 5வது வருஷம் அணைந்து போய்விட்டது. 2 வருஷம் நீடித்தது, அணைந்து விட்டது. ஆனா கடைசி கால எழுப்புதல் எழும்பணும், அது அணையவே கூடாது. கர்த்தர் வருகிற வரைக்கும் அது நீடிக்கணும். அப்படிப்பட்ட ஆரோக்கியமான எழுப்புதல்களைத்தான் கர்த்தர் பிறப்பிக்க வைக்க விரும்புகிறார். அதுக்கு தான் இவ்வளவு தீவிரமான ஆயத்தங்கள். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, இயேசு ராஜாவாய் பூமியிலே வர்ற வரைக்கும் இந்த எழுப்புதல் நடந்து கொண்டே இருக்கணும். மனமாற்றம் நடந்து கொண்டே இருக்கணும். கர்த்தரை தேடுகிற சந்ததி பிறந்து கொண்டே இருக்கணும். கர்த்தர் வரும்பொழுது அவரை எதிர்கொண்டு போக நிற்கத்தக்கதாக ஜனங்கள் எழும்பணும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட எழுப்புதலை கொண்டு வருவதற்கு நம்முடைய சபை முதல்ல எழுப்புதலை உருவாக்குகிற சபையா இருக்கணும். அதுக்கு தான் ஜெபம்.